மங்காத தமிழுக்கு பெருமை சேர்ப்பது சங்க காலமா சமகாலமா? சமந்தா காலமா இல்ல. ஏதோ போற போக்குல படிச்சு விட்டு போயிடக்கூடாது. இது என்ன சங்க காலமா? அதுவும் தான் அவங்க இருக்காங்க நம்மளோட, அதுவும் இருக்கட்டும். சமகாலமா, இதுதான் முக்கியம். இதாவது எப்படின்னா, தமிழ் எப்போதும் பெருமையுடையது தான். இந்த பெருமையுடைய தமிழ் அப்போது பெருமை பெற்றதா? ஆம். இப்போதும் பெருமை பெற்றதா? ஆம். அப்புறம் எதுக்கு பட்டிமன்றம் அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த ஆம்ங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் பட்டிமன்றம். இப்ப நமக்கு உடம்பு நல்லா இருக்கா இல்லையாங்கிறதுக்கு நம்ம போய் செக் பண்றோம். ரத்தத்தை வந்து சோதிச்சு பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறோம், இசிஜி பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லவா இவ்வளவு இவ்வளவு காசு செலவு? ஒன்றும் இல்லைன்னு சொன்னாதான் அன்னைக்கு தூக்கம் வரும். யோசிச்சு வச்சுக்கோங்க. ஒன்றும் வேண்டாம், எக்ஸ்ரே லேசா கொஞ்ச நேரம் இப்படி பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, யாரு டாக்டரு? கேன்சர் தான், கேன்சர், கேன்சரே தான். அதுலேயே அவர் கண்ணாடியை கழட்டிட்டு லேசா தொடச்சி திருப்பி போட்டாருன்னு வைங்க, செத்தே போயிடுவாங்க சில பேர். அப்படியே போ, முடிஞ்சு, அவ்வளோதான். சொல்லி விட்டுட்டுருவாங்க. நம்ம ஊரில் இன்னொரு வார்த்தை எல்லாத்துக்கும் சொல்லிவிடு. ஒரு நிமிஷம் அது இருக்கா இல்லையா? எதுவும் இல்லை, சந்தோஷம். அதுபோல எப்போதும் பெருமை தெரியும் நமக்கு. எப்படி எப்போதும் பெருமை? யாராவது கேட்டா அது சொல்லணுமா இல்லையா? இங்கதான் நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை சொல்ற போது அதை மறுத்து உரையாடுவோம். மதுரை பட்டிமன்றம் வழக்காடு மன்றங்கள்ல சிறந்தது எப்ப? 20ஆம் நூற்றாண்டு இல்லையா? எப்ப இருந்தோ நடக்குது. மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். மேடம் கொஞ்சம் புஸ்தகங்கள் இருந்தா கொஞ்சம் திருக்குறள் மாதிரி இருந்தா கொடுக்க சொல்லுங்க. நான் கேள்வி கேட்டு அப்படி அப்படியே கொடுத்துட்டு இருக்கேன், எல்லா ஊர்லயும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் கேள்வி கேட்பேன், டக்குன்னு பதில் சொல்லிட்டாங்கன்னா நான் புஸ்தகம் எடுத்து கொடுப்பேன். என் புஸ்தகத்தையே கொடுக்கலாம்னு நீங்க கேட்பீங்க, அதுவும் கொடுத்துருக்கேன். இப்ப இருந்தா கூட கொண்டு வந்து கொடுக்கலாம். மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், மணிமேகலையினுடைய ஆசிரியர். ஐயா யார் சொன்னா? மகிழ்ச்சியா போறப்ப புஸ்தகம் வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா நான் தர்றேன். சரி. கூலவாணிகம்னா என்ன? கூலவாணிகர் சீத்தலை சாத்தனான்னு சொல்லிட்டேன். கூலவாணிகம்னா என்ன? இதை சொல்லுங்க பார்ப்போம். வைக்கோல் ஒண்ணு, இன்னொன்னு நவதானியம். சரி, சிறப்பு, பிரமாதம். எல்லாருக்கும் கைது எடுத்துக்க, பிரமாதமா.
இது மதுரையில மாத்திரம்தான் நடக்கும் இதெல்லாம். கூலவாணிகம் அப்படிங்கிறது இன்னைக்கும் கூட கீழமாசி வீதியில் நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அது மட்டும் இல்ல, அவருக்கு இன்னொரு பெருமை என்ன தெரியுங்களா? இப்போ பாரதிக்கு எத்தனை மொழி தெரியும்னா 11 மொழி தெரியும். எட்டயபுரத்தில் பிறந்ததால் தமிழ், பாளையங்கோட்டையில் படித்ததால் ஆங்கிலம், காசியில் 4 ஆண்டுகள் இருந்ததால் ஹிந்தி சம்ஸ்கிருதம், பாண்டிச்சேரியில் 1908 18 வரைக்கும் இருந்ததால் பிரெஞ்சு, இது தவிர மலையாளம், கன்னடம், தெலுங்கு 11 மொழி தெரியும். 11 மொழி தெரிஞ்ச பாரதி சொன்ன வார்த்தை, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். கூலவாணிகன் சித்தலை சாத்தனாருக்கு தெரிஞ்ச மொழி எது தெரியுமா? சரி, ஒரு குழு கொடுக்குறேன், சொல்றீங்களா? புத்தர் பேசின மொழி பாலி, பாலி மொழி. புத்தர் பேசிய மொழி பாலி, மக்கள் மொழின்னு பேர் அது. மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த மொழியில அவர் பாலி மொழியை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி அடுத்த கேள்விக்கு வரணும்ல. மணிமேகலை சமண காப்பியமா பௌத்த காப்பியமா? பௌத்தம் தான். நிறைய நீங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஐஏஎஸ் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறதுக்கு தமிழ்ல வர்ற மாதிரியான கேள்விகள். பாலி மொழி அவருக்கு தெரியும், புத்தர் பேசிய மொழி அது, மக்கள் மொழி. இந்த மொழி அவர் தெரிஞ்சு வச்சிருக்க காரணம் அதுல வரக்கூடிய பௌத்த கருத்துக்களை சொல்வதற்கு அதை அவர் படிச்சார். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. சீவக சிந்தாமணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்று சீவக சிந்தாமணி. அதை எழுதினவர் யாரு? எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சரி இருக்கட்டும், நல்லதுதான். அவரு அந்த சீவக சிந்தாமணியை பதிப்பிச்ச உவே சாமிநாதையர் அதுல வரக்கூடிய சமண கருத்துக்கள்ல சில விஷயம் அவருக்கு தெரியல. அப்ப தப்பா பதிப்பிக்க கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றாரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சமண மதத்தை சார்ந்த பெருமக்கள் அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும் செல்வந்தர்கள். அவங்க நல்லா நினைவு வச்சுக்கோங்க. எங்கள் பேராசிரியர் தோப்பா எழுதுவார், அதாவது சமணம் வணிக மதம் அப்படிம்பாரு, தமிழ் தான் வேளாண் மதமா. நம்முடைய வேளாண்மை பற்றி சொல்கின்ற மதம் வந்து வேளாண் மதம் வந்து தமிழ், வணிக மதம் அப்படிம்பாரு. எதை? சமணத்தை. அந்த சமண மதத்துல சில கருத்துக்கள் தெரியலன்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய ஒரு வியாபாரி, அவர் இதை சேர்ந்தவர், வணிகத்தை சேர்ந்தவர், அவர்கிட்ட கேட்டிருக்கார். அவர் உடனே என்ன காட்டிலும் என் மனைவி அருமையா சொல்லுவாங்க. பாருங்களேன், சமணத்துல பெண்கள் அவ்வளோ அருமையா படிச்சிருக்காங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போறார். இது அவருடைய என் சரித்திரத்துல இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டதும் கேட்டதுலையும் நீங்க பார்க்கலாம். இப்ப இவர் போன உடனே அந்த வீட்டுல எங்க பார்த்தாலும் மூட்டை பூச்சி கரப்பான் பூச்சியா இருக்குது. இவர்கிட்ட அவர் சொல்றாரு, எதையும் நசிக்கிறாதீங்க, கொண்டுறாதீங்க, ஏன்னா உயிர் கொலை பண்ணக்கூடாது. சரி பரவாயில்ல உட்காந்துருக்காரு. ஒரு திரை போட்டாச்சு. ஏன்னா அவங்க அடுத்தவங்க முகத்துல முழிக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, பிற ஆடவரை பார்க்க மாட்டாங்க. இப்ப சீவக சிந்தாமணியிலிருந்து ஊவே சாமிநாதையர், இங்க பாருங்க, மீனாட்சி சுந்தரம் பிள்ளைகிட்ட படிச்சவரு, தமிழ் படிச்சவரு, எல்லா இதையும் தொகுத்தவர். அவர் கேள்வி கேட்க கேட்க உள்ள இருந்து அந்த அம்மா பதில் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சொல்லிக்கிட்டே வந்தம்மா திடீர்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அவங்க வீட்டுக்காரரை பார்த்து, வந்திருப்பவர் பவ்ய ஜீவராக இருப்பார் போட்டிருக்கிறதே, நல்லா கவனிச்சுக்கங்க, பவ்ய ஜீவராக இருப்பார் போட்டிருக்கிறதே அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு புரியாத மாதிரியே சாமிநாதையருக்கும் புரியல. அது என்ன பவ்ய ஜீவர்? ஜீவன் தான் நமக்கு தெரியுது, உயிர். பவ்ய ஜீவராக இருப்பாள் போலுமே. உடனே அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்கிறாங்க. அவர் பெருமையோடு சொல்றாரு, உங்களை பக்குவப்பட்ட ஆன்மா என்று என் மனைவி பாராட்டுகிறார். உவேசா எழுதுறாருங்க, நான் தமிழ் படித்ததன் பெருமையை இன்று பெற்றேன், என்னை பாராட்டியது ஒரு பெண்மணி, அதுவும் அவர்கள் சமணத்துல பெரிய சிறந்தவர்கள். இது எதுக்கு தெரியுங்களா? அது சமண மதத்தை சொல்றது, இது பௌத்த மதத்தை சொல்றது. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருந்தா அது தெரிஞ்சுக்கிறாம பதிப்பிக்க கூடாது. இப்ப வந்து கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி யூடியூப்ல பார்க்க வேண்டியது, அதை அப்படியே எடுத்து இன்னொன்னு எழுத வேண்டியது, கீழே தாம்பியாரை போட்டு விட்டுறது. சில பேர் பாரதியார் பாட்டையே தாய் எழுதுன மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், ஏங்க இது பாரதி பாட்டில் அப்படியே அவர் எழுதியிருக்காரா? எவ்வளவு துணிச்சல் பாருங்க. இப்ப இந்த இவர் பௌத்த மொழி கருத்துக்களை சொல்லுவதற்காகத்தான் பாலி மொழி படிக்கிறார். அந்த பாலி மொழி படிச்சு மணிமேகலை எழுதுனதுல ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த காலத்துல வழக்காடு மன்றம் பட்டிமன்றம் இருந்ததான்னு கேட்டா தெரிஞ்சுக்க இருந்தது. சமய கருத்துக்களை வாதிடுவார்கள், டிபேட், விவாத மேடை போடுறோம்ல அது மாதிரி. ஆனா விவாத மேடையில என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அருமையான கருத்தை சொல்ல வர்றப்ப இத்தோடு நிறைவு பெற்றதுன்னு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இவர் பேசுவாரு, அவர் பேசுவாரு, முக்கியமான கருத்து போது போது முடிஞ்சு போச்சு, நேரம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்படி இருக்கக்கூடாது.
வெற்றி தோல்வி வேணும். வெற்றி தோல்வி எப்படி பார்க்கறாங்கன்னா, தோற்றவர் வென்றவரை தான் தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு சுற்றி சுத்தி கொண்டு வந்து இறக்கி விடணும். இதுதான் நம்ம நாட்டில் நடந்த மத சண்டை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை தோல்ல தூக்கிட்டு கொண்டு விடணும், தூக்கி போட்டு மிதிக்கப்படாது. ஏமா இருந்தா பேசு ஓமா அப்படி இல்லை. மணல் பரப்பி நாவல் கிளையை நட்டு வச்சு அதுல உட்கார்ந்து அவரவர் மதத்தை பற்றி பேசி தோற்றவர் வென்றவரை தோல்ல தூக்கிட்டு வந்து சுத்தி இறக்கி விடுவாங்க. ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இப்ப நான் சொன்னதுதான் மணிமேகலையில் வரக்கூடிய வார்த்தை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பட்டிமண்டபம்ங்கிற சொல்லு இருக்கு, இன்னைக்கு இருக்கு. அதான் முக்கியம். பட்டிமண்டபம்ங்கிற சொல்ல அன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்குது. மாணிக்க வாசகர் சொல்றாரு, இந்த இங்கனக்குள்ள திருவாதூர் மாணிக்க வாசகர், எட்டும் இரண்டும் அறியாத என்னை பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. யார் சொல்ற ஒரு மாணிக்க வாசகர், எங்களை கொண்டு வந்து மேலே ஏற்றி விட்டுருக்கே, யார? சிவபெருமான. ஏன் தெரியுமா? நீ ரொம்ப பெரிய ஆளு, நான் சாதாரண ஆளு, ஆனா நீ உன்னைய கொடுத்து என்னைய வாங்கிட்டியா, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் வந்து செல்லாத நோட்டு, ஆனா நான் என்ன பண்ணேன், நான் உன்கிட்ட கொடுத்தேன். தந்தது எந்தனை கொண்டது உந்தனை சங்கரா ஆர்குலர் சதுரர். மாணிக்க வாசகருடைய அந்த வார்த்தையை கேட்கிறப்ப அப்படி நடிக்க போறோம் நம்ம. அப்ப அதுல சொல்றார், கம்பர் சொல்றார் பட்டிமன்றம்னு. எல்லாத்த காட்டிலும் பட்டினப்பாலை என்ற ஒரு நூல் இருக்குதுங்க, 10 பாட்டுல. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அதை எழுதினவர், நூல் எழுதினவர். அவர் அதை பாட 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 அந்த காப்பியத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய கரிகால் பெருவளத்தான் யாரு, நம்ம கல்லணையை கட்டினார் இல்லையா? இப்ப சமீபத்துல போன நூற்றாண்டுல அல்லது இந்த நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல உலகத்திலே எது பழைய நதின்னு பாக்குறப்ப எங்கெங்கேயோ எழுதிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து கல்லணையை பார்த்துட்டு தான் இது எப்படி கட்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற யோசிச்சு பார்க்குறப்ப எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணீர் எவ்வளவு நேரத்தில் போகுது, இவ்வளவு வேகமாக போறக்கூடிய ஆற்றின் குறுக்க அணை கட்டுறது 2000 வருஷத்துக்கு முதல்ல எப்படி கட்டான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு நைல் நதி நாகரிகத்திற்கு முன்பாகவே இந்த கல்லணை கட்டப்பட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் எழுதியிருக்கிறார். இப்ப இந்த நூற்றாண்டுல அந்த கல்லணையை கட்டிய கரிகால் பெருவளத்தானைத்தான் பட்டினப்பாலையில கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்கிறார். அதுவும் எப்படி தெரியுமா, பாடினோடனே அவர் என்ன கௌரவம் பண்ணாரு, எப்படி கௌரவம் பண்ணார்னா, பொன்னால் ஆகிய தேங்காய், அப்படி தங்க தேங்காயை ஒவ்வொரு முறையும் உருட்டி விடுவாராம். அந்த புலவன் எப்படிப்பட்ட கோடீஸ்வரனா இருக்கணும். போஃபர்ஸ்ல 10 பணக்காரர்கள் ஒரு ஆளா இருந்திருப்பாரு அப்பவே தமிழ்நாட்டில். ஏன்னா இப்போ ஒருத்தர் நம்ம கோவை தொழிலதிபர் ஒருத்தர் வந்து இந்திய பணக்காரர்கள் ஒருத்தர் வந்து நம்மவர் அப்படின்னு கேபிஆரா அவர்? ஆமா, கேபி ராமசாமி அவர்கள். நான் இப்ப கூட அவங்களுடைய கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். இது நான் விளம்பரத்துக்காக சொல்லலைங்க. அன்றைக்கும் பெருமை பெற்றோம், இன்றைக்கும் பெருமை பெற்றோம். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இப்ப தமிழுக்கு பெருமை அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இத்தகைய பெருமை மிகுந்த தமிழுடைய பெருமையை பேசுவதற்காக வந்திருக்கவங்களை நான் சின்னதாக அறிமுகம் பண்ணிடுறேன். சங்ககாலம்னு பேசுவதற்கு ரெண்டு பெருமக்கள் வந்திருக்காங்க. சங்ககாலம் தானே? சமகாலம்னு பேசுவதற்கு ரெண்டு பெருமக்கள் வந்திருக்காங்க. சங்ககாலம்னு பேச வந்திருக்கவங்க யாருன்னு கேட்டா, அதுல காரைக்குடி அழகப்பா கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியர், நல்ல பேச்சாளர், அதிகமான கட்டுரைகளை எழுதியவர். ஒரு 10 பேருக்கு மேல, எத்தனை பேர் பிஹெச்டி? இவர்கிட்ட வந்து 10 பேருக்கு மேல பிஹெச்டி வந்து பட்டம் பெற்றிருக்கிறாங்க, கைட் பண்ணியிருக்காரு. அது போக கோல்டு மெடலிஸ்ட் படிக்கிறப்ப இத்தனை பெருமையோட சொற்சிலம்பர் என்ற பட்டத்தையும் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் சிதம்பரம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே போல அடுத்து அமர்ந்திருப்பவர்களும் அவங்க சாதாரணமல்ல. திருச்சி உருமந்தல் லட்சுமி கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியை, நல்ல பேச்சாளர், இனிமையா பாடுவாங்க. ஏன்னா இப்ப பட்டிமன்றங்கள்ல அது தேவையா இருக்கு, வேற வழி கிடையாது. நடுவுல கொஞ்சம் பாடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அருமையா பாடுவாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இப்ப ஒரு திருவள்ளுவரை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆனா திருவள்ளுவர் இவருக்கு பொன்னாட போத்துனது இல்லை. நான் சோழவந்தானூர் அரசன் ஜென்மனாரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அவர் வந்து எனக்கு பொன்னாட போத்துனது இல்லை. அவங்களுக்கு என்ன சிறப்புன்னா, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கவிதைகள்ல ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அதோடு மட்டுமில்ல, அவர் கையாலேயே பொன்னாடையும் பெற்றிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு முறை கவிஞர் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. அந்த நேரம் இவங்க பட்டிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க. கூட்டிட்டு போய் அறிமுகம் பண்ணேன். நல்லா பாடுவாங்க, உங்களுடைய கவிதைகளை ஆராய்ச்சி பண்றாங்க. உடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு மதுரையில் ஒரு விழாவில் இவங்களை மேடையேற்றி பாட வைத்து, என்ன பெருந்தன்மை பாருங்க, பாட வைத்து அவர் கையிலேயே பொன்னாடை போத்தினார். அதோடு மட்டும் இல்லைங்க, இவங்களை பார்த்த உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் மாதிரியே நிறமா இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. என்ன நிறம்னு சொல்லலை, ஆமா என் மாதிரி நிறமா இருக்காங்க. இப்ப நம்ம ஊர்களில் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு வந்தா பொண்ணு எப்படின்னு கேட்டா அவங்க சொல்றதே ஆச்சரியமா இருக்கும். எப்படி பொண்ணு நிறம்னு கேட்டா கருப்பு சிவப்பு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, மா நிறம்பாங்க. அது என்னன்னே தெரியல. அதுல சில கிழவிங்க போய் பொண்ணை பார்த்துட்டு வந்து அப்படியே அளந்து விட்டுருங்க, தண்ணி குடிச்சா தெரியுமா தொண்டையில, அப்படி சிவப்பான். தண்ணி குடிச்சா தெரியாதா, உட்காந்து தானே குடிக்குது அது. இன்னும் சில பேர் சுண்டி விட்டா ரத்தம் வரும். எதுக்கு புண்ணா இருக்கு, அதுக்கு சுண்டி விட்டா ரத்தம் வர்றதுக்கு. எல்லாம் இப்படி சொன்னா தான் ஒரு எடுப்பா இருக்கும் பிரமாதமா. அதான் சிறப்பு. இத்தனை பெருமைகளை கொண்டிருக்கூடிய உருமு தனலட்சுமி கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியை டாக்டர் மனோன்மணி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அருமையாக பாடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் சங்க காலத்தில் தான் தமிழுக்கு பெருமை இருக்கலாம். அதுக்காக அதோட முடிஞ்சு போச்சா? சங்க காலம், பக்தி காலம், சிற்றிலக்கிய காலம், உரைநடை காலம், புதுக்கவிதை காலம், தற்காலம், இமெயில் காலம், ட்விட்டர் காலம், ஃபேஸ்புக் காலம், எது வேணாலும் சொல்லுங்க. இந்த காலத்துலையும் தான் அது இருக்குங்கிறத சொல்றதுக்காக நாகர்கோயிலிருந்து வந்திருக்கிறாரு நல்ல பேச்சாளர். இவரும் இனிமையாக பாடுவார். அதோடு மட்டுமில்ல, தான் சம்பாதிக்கக்கூடிய சொற்ப பணத்தில் முதியோர் இல்லங்கள், அனாதை விடுதிகள், படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவி அப்படின்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார். எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? திருவள்ளுவர் சொல்றதாங்க, பணக்காரன் ஆன பிறகு நான் வந்து தர்மம் பண்றேன்னு சொல்லாதப்பா, அன்னன்னைக்கு நீ என்ன செய்ய, உன்னால முடிஞ்சதை செய்ய. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நீ அப்படி செஞ்சேன்னா உனக்கு எப்ப வேணாலும் அது உனக்கு உதவியா நிற்கும். தன்னால முடிஞ்சதை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய, சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்ல பேச்சாளர் நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் இங்கே வருகை வந்திருக்கிறார்கள். அதே போல எங்கள் அணியினுடைய நல்ல பாடகர், இனிமையாக பேசக்கூடியவர், குயின் மேரா பள்ளியினுடைய CBSE பள்ளியினுடைய இசையாசிரியை, அதே போல தமிழாசிரியை, பல்வேறு மேடைகளில் வந்து இவங்க பாட்டுக்காகவே கூட்டம் சேர்ந்த அளவுக்கு மக்கள் வந்து உட்கார்ந்து கேட்டாங்க. அத்தகைய பெருமை மிகுந்த வணக்கத்திற்குரிய இந்திரா விஜயலட்சுமி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த 4 பேரை பற்றி அறிமுகம் பண்ணிட்டேன். என்னை பற்றி இணை இயக்குனர் அவர்கள் அறிமுகம் பண்ணிட்டாங்க. எவ்வளவு நேரம் பேசணுங்கிறதையும் நாங்கள் சொல்லிடுறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நாங்கள் ஊர் ஊராக போய் பேசுகிறப்ப நாங்கள் எத்தனையோ அனுபவப்பட்டிருக்கோம். ஒரு ஊரில் நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவரை கூப்பிட்டு, ஐயா எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, உங்கள் ஊர்யா, எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன வேலையை தவணை ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால அணித்தலைவர்கள் 10லேருந்து 12 நிமிஷம், சரிங்களா? 10லேருந்து 12 நிமிஷம் தொடர்ந்து வர்றவங்க அதுக்குள்ள பேச வேண்டியது அவர்கள் கடமை. நேரத்தை பார்த்து மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்க கடமை என்ன அப்படின்னா, ஏதோ சொல்றமேங்கிறதுக்காக கை தட்டி வைங்க. அதை பாருங்க, உங்களை அறியாம அப்படியே மகிழ்ந்து கை தட்டினா தான் அதுக்கு பேர் கை தட்டுறதுன்னு பேர், தெரியுதுங்களா? சாப்பிட்றத ரசிச்சு சாப்பிடணும், ருசிச்சு சாப்பிடணும், பட்டிமன்றத்தை கேட்டு மகிழணும். போன்ல இருந்து அவன் வந்துட்டேன், முடிக்க போகுது, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, இது இல்லை எனக்கு கேட்கும்.
டெல்லியில பேசிக்கிட்டு இருக்கேன், கீழே இருந்த ஒருத்தர் இன்னும் முடியலை அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட என்னையா முடியல அப்படின்னேன். இல்லை இல்லை பட்டிமன்றம் முடியலன்னு சொன்னேன். ரசிச்சு கேட்கணும், ருசிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ அது ரொம்ப ஈஸி. ஒரு அம்மா ரொம்ப முயன்று யூடியூப்பை பார்த்து ரசம் வச்சிருக்கு பாருங்க. யூடியூப்பை பார்த்து ரொம்ப முயன்று ரசம் வச்சிருக்கு. வச்சதோட விடலை, அடுத்து ஒரு வேலை என்ன, ரசச்சட்டியை கையில தூக்கி செல்ஃபி எடுத்து நான் வைத்த நவரசம், அதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்து இதில் ஸ்டேட்டஸில் போட்டு அடுத்த நிமிஷம் வேலையத்த 30 பேர் லைக்கு, அதுக்கு மேல ஒரு 300 பேர், நேரம் ஆக ஆக கூடிக்கிட்டே போகுது. அந்த அம்மாவுக்கு அப்படி கண்ணீர் வந்துருச்சு. ச்சே, எவ்வளவு பாராட்டுறாங்க. அதே ரசத்தை மத்தியானம் புருஷன் ஊத்திருக்கு, அவன் மண்ணு மாதிரி உட்காந்து தின்னுருக்கான். அந்த அம்மாவுக்கு அப்படியே ரசனை கட்டவன் எடுத்து காமிச்சு, சாப்பிட்றையே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வேணாம், நல்லா இல்லைன்னு சொல்ல வேணாம். இங்க பார், 500 பேர் லைக் போட்டிருக்காங்க, நீ மண்ணு மாதிரி உட்காந்து திங்கிற. அவன் சொன்ன, ஏ லூசு, அவெல்லாம் பார்த்தவன் ரசத்தை, நான் தான் திங்கிறவன், என் நிலைமை எனக்கு தான் தெரியும். அவனை கூப்பிட்டு திங்க சொல்லு, அங்கனே சுருண்டு விழுந்து செத்து போவேன். நான் மார்க்கண்டேய மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஆனாலும் கவலை இல்லைன்னு ரசிச்சு. இப்போ நான் ஜோக் சொல்றேன், சில பேர் பேசாம தான் உட்காந்துருக்கீங்க, அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே இருங்க, வேலை இருந்தால் போயிருங்க, நான் சொல்லிவிட்டேன். இங்கே உட்காந்துக்கிட்டு நியூட்ரல் ஃபேஸோட என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மகனே பாப்போம்டா, நீயா நானான்னு பார்ப்போம். நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு ஜோக் சொன்னேன், அப்புறம் அப்படின்னா, அப்புறமா யோ இது ஜோக்கியா? ஐயோ முதல்ல சொல்ல வேண்டியதானே, முதல்ல ஜோக்குன்னு பிராக்கெட் பண்ணி அப்படி சொல்லுவாங்க. அதனால இது நடக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மளை யாராவது சிரிக்க வச்சு விடுவாங்களா? நீங்க ஞாபகம் வச்சுங்க, டிவியில வர்ற ஜோக்குகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்க சிரிச்சிருக்கீங்களா? அங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியுங்களா? இப்படி ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்கல்ல, முதல்ல பேச்சாளர்களோ மற்றவங்களோ வரமாட்டாங்க. ஒருத்தர் குச்சியோட வருவார், சிரி சிரி, கேமரால கைதட்டு சிரி, யோ அந்த ஆள் வெளியேற்று சிரிக்கல இவர், இப்படி நடக்கும். விழுந்து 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 சிரிக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம கதாநாயகர்கள்லாம் வருவாங்க. வந்த உடனே வணக்கம், விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தெரியும். நம்ம நினைப்போம் இதுக்கே இப்படி சிரிக்கிறாங்களே, அதெல்லாம் இல்லை, அவங்க அடி வாங்கி சிரிக்கிறவங்க.
போற போக்குல ஜோக் சொல்லணுங்க. என்ன இப்ப இதுக்காக தனியா உட்காந்து யோசிப்பாங்க? இல்ல, நான் பார்த்துருக்கேன். ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு போர்டை பார்த்து நான் நடிக்க போனேன். மேலே போகும் வழி அப்படின்னு போட்டிருக்கு. நான் அது மாத்துக்கங்க, மாடிக்கு போகும் வழின்னு போட்டுக்கயா. இது வழியா போறவன் என்ன நினைச்சு போவேன்? மேலே போகும் வழின்னு அர்த்தம் சொர்க்கமா நரகமா? யாரு கேட்டா? சின்ன, அதாவது நீங்க இது எப்படி ரசிக்கணும் தெரியுமா? தனியா உட்காந்து ரசிக்க அப்படிலாம் இல்லைங்க. போற போக்கில் பார்த்தா போதும். நான் கார்ல போயிட்டே இருந்தேன். ஒரு இடத்துல போர்டு வச்சிருந்தாங்க, கூட இருந்து குழி தோண்ட ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருந்தாங்க. கூட இருந்து குழி தோண்ட ஆட்கள் தேவையா? இதுக்கு என்னன்னே நமக்கு புரியல. அதை தமிழ் தெரிஞ்சாதான் அதை ரசிக்க முடியும். அதனால சரி, கைதட்டலாம், சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணும்னு நினைச்சாலும் தப்பு இல்லை. ரெண்டு ரெண்டு பேரா போங்க. குபீர் குபீர்னு எந்திரிச்சு, அதுவும் இந்த இப்போ செல் வந்த பிறகு வெறும் செல், அப்படியா இந்த வந்துட்டேன் அப்படின்னு. அதுல என்ன 4 பேர் என்னை மழை என்னை மான் இருந்து கேட்கலாம். பசிச்சாலும் உட்காந்து கேளுங்க. நாங்கள் சாப்பிடல இல்லை, நீங்களும் உட்காந்து கேளுங்க. பசிக்காதுங்க, அதெல்லாம் மறந்துடுவோம். நல்லா இருக்கும், சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். சொன்ன உடனே சிரிப்பதும் சொன்ன உடனே சிரிக்க வைப்பதும் நம்முடைய மொழியினுடைய ஆற்றல். ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியணும். இப்ப நான் சொன்ன உடனே நீங்க சிரிச்சிங்க, ஏன்னா உங்களை வந்து அது சேர்ந்துருச்சு. சில மொழியில இன்னைக்கு ஜோக் சொன்னா நாளை கழிச்சு சிரிப்பாங்க, புரிஞ்சு தொலையாதான். என்ன சொல்லிட்டு பாரு என்ன சொல்லிட்டு பாருன்னு யோசிக்கப்படாது. போற போக்கில் அப்படின்னு உடனே அப்படின்னு உடனே சிரிச்சுக்கிட்டே போகணும். நல்ல விஷயங்கள். சரி, பட்டிமன்றம் தொடங்கிருச்சு. எப்பாடா இப்பதான் வந்திருக்காங்கடா. தொடங்கிருச்சு. தலைப்பு சொல்லிட்டேன், நேரம் சொல்லிட்டேன், பேசுறவங்களை அறிமுகப்படுத்தியாச்சு. இதோ தொடங்குகிறது. தமிழுக்கு பெருமை சங்க காலத்திலா சமகாலத்திலா என்று கேட்டு சங்க காலத்தில் தான் என்று பேசுமாறு, நீங்க தானே சங்க காலத்தில் தான் என்று பேசுமாறு இங்கே வந்திருக்கீங்க. பேராசிரியர் சொற்சிலம்பர் சிதம்பரம் அவர்களை அன்போடு அழைத்து முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாங்க.